நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருது காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதினேன் காற்றில் தானே. எல்லாம் வந்து ஒரு மனுஷனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள். எல்லாம் என்னென்னமோ பண்ணியிருக்கோம். சினிமாவில் வந்தோம், ஏதோ விளையாட்டுத்தனமாக விளையாண்டோம். இதே கேப்டனை வச்சு 2 படம் டைரக்ட் பண்ணக்கூடிய தலையெழுத்து அவர்கிட்ட இருக்குது. நான் டைரக்ட் பண்ண அவர் நடிக்கணும்னு இப்போ நினைக்கும் போது தான் அது ஒரு சுகமான ஒரு அனுபவங்களாக இருக்குது. ஏவிஎம் தயாரித்த வெள்ளை புறா ஒன்று, கோயில் காளைன்னு ஒரு படம் எடுத்து ஆர் செல்வராஜன் அவங்க கதையில் எடுத்த படம்.